வணக்கம் மகளே. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே உள்ளது ஆசிரியர் நகர். இந்த பகுதியில் வசிப்பவர் தான் பூர்ணிமா, வயது 34. இவருடைய கணவரின் பெயர் வந்து மோகன் முரளி, வயது 40. இவர் வந்து ஒரு டிவி மெக்கானிக்காக இருந்தார். கடந்த 2019ஆம் ஆண்டு இருசக்கர வாகன விபத்தில் இறந்து போயிட்டார். இந்த தம்பதிகளுக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் இருக்கிறாங்க. இளைய மகன் வந்து அருகில் இருக்கக்கூடிய அரசு மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு படிச்சுட்டு வரான். அவனுடைய பேர் வந்து லியோ. அவனுக்கு வயது வந்து 17. கணவன் வந்து இறந்த பிறகு, மோகன் முரளி இறந்த பிறகு பக்கத்து வீட்டை சேர்ந்த ஸ்ரீதர் வந்து அடிக்கடி பூர்ணிமாவுடைய வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு இருந்திருக்காரு. இதனால் எதுக்குமா இந்த அங்கிள் வந்து நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு லியோ வந்து தன்னுடைய தாயான பூர்ணிமா கிட்ட கேட்டிருக்காங்க. இதனால் கோபமான பூர்ணிமா தன்னுடைய கள்ளக்காதலான ஸ்ரீதர் மற்றும் தன்னுடைய மூத்த மகளுடன் சேர்ந்து தன்னுடைய இளைய மகனான லியோவுடைய கைகால்களை பிடிச்சு வடை சுடக்கூடிய கம்பியால் வந்து சூடு வச்சிருக்காங்க. தேவையில்லாத கேள்வியெல்லாம் நீ கேட்கக்கூடாது, ஒழுங்காக இருந்துக்கோ, இந்த மாதிரி நீ கேட்டீங்கன்னா உன்னை நான் கொன்னுடுவேன் அப்படிங்கிற மாதிரி மிரட்டியிருக்காங்க. இதுக்கு மேலே நீ வாயை மூடிட்டு கம்முன்னு இருக்கணும் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க. ஆனால் அதன் பிறகு பகலில் மட்டுமே வந்துட்டு போன ஸ்ரீதர் வந்து மாடி வழியாக வந்து தன்னுடைய தாயை சந்திக்கிறதுக்காக இரவு நேரங்களையும் வர ஆரம்பிச்சிட்டாரு. இதனால் ஒரு கட்டத்தில் ஆத்திரம் அடங்க முடியாமல் லியோ தன்னுடைய தாயிடம் வந்து ஆக்ரோஷமான முறையில் வந்து சண்டையிட்டு இருக்காரு. இதனால் தங்களுடைய கள்ளக்காதலுக்கு வந்து தன்னுடைய மகன் இடையூறாக இருக்கிறதால அவரை எப்படியாவது வந்து கொலை செஞ்சிட வேண்டியதான் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு பூர்ணிமா வந்துட்டாங்க. அவருடைய கள்ளக்காதலான ஸ்ரீதரும் வந்துட்டாங்க. இதுக்கு துணையாக வந்து பூங்கா நகரை சேர்ந்த டிரைவரான மணியும் கூட்டு சேர்ந்துக்கிட்டாங்க. கணவன் வந்து இறந்த பிறகு கணவருடைய இன்சூரன்ஸ் பணமான 4 லட்சம் வந்து ஸ்ரீதருடைய அக்கௌண்ட்டில் தான் இருக்குது. அதனால் வந்து லியோ மகனான லியோ அக்கௌண்ட்டில் தான் இருக்குது. அதனால் கள்ளக்காதலான ஸ்ரீதர்கிட்ட நீ என்னுடைய மகனை வந்து கொன்னுட்டு ஜெயிலுக்கு போ, நான் அந்த என்னுடைய கணவன் இறந்த கிடைச்ச அந்த 4 லட்ச ரூபா பணத்தை வச்சு உன்னை நான் ஜாமீனில் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனால் சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து சேர்ந்து அவரை கொலை செய்ய திட்டமிட்டிருக்காங்க. சம்பவத்தன்று அதே மாதிரி எல்லாருமே சேர்ந்து துணியால் வந்து ஸ்ரீதருடைய லியோவுடைய கழுத்தை வந்து இறுக்கியிருக்காங்க கொலை செய்ய. ஆனால் அவங்கக்கிட்டேருந்து எப்படியோ தப்பிச்சு வீட்டை விட்டு வெளியே ஓடி வந்த லியோ வந்து அருகில் இருக்கக்கூடிய, அதாவது ஒரு தெரு தள்ளி இருக்கக்கூடிய தன்னுடைய தாத்தாவோட வீட்டுக்கு போயிட்டு நடந்த சம்பவத்தை கூறி கதறி அழுதுருக்காரு. இந்த மாதிரி அம்மா வந்து பக்கத்து வீட்டுக்காரனோட வந்து தொடர்பு இருக்காங்க, அவரும் அடிக்கடி வரதால நான் வந்து தட்டி கேட்டேன். இதனால் எல்லாருமே சேர்ந்து என்னுடைய அக்காவும் சேர்ந்து என்னை வந்து கொலை செய்ய வந்து திட்டமிட்டாங்க. என்னை கொலை செஞ்சுட்டு அந்த பணத்தை ஜாமீனில் என்னுடைய அப்பாவுடைய பணத்தை வச்சு அவர் ஜாமீனில் வெளியே வர பிளான் பண்ணிட்டாங்க, என்னை எப்படியாவது காப்பாற்றுங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு லியோ வந்து தன்னுடைய தாத்தா கிட்ட வந்து கெஞ்சி கட்டி அழுதுருக்கான். உடனே இதனால் அதிர்ச்சி அடைந்த தாத்தா உடனடியாக தன்னுடைய பேரனை அழைச்சிக்கிட்டு லியோ தாத்தாவான ஆறுமுகம், வயது 76 என்பவர், இவர் வந்து முன்னாள் இராணுவ வீரர். இவர் வந்து ஆவேசம் அடைந்து தன்னுடைய பேரனை அழைச்சிக்கிட்டு உடனடியாக என்ன பண்ணியிருக்காருன்னா போலீஸ் ஸ்டேஷன் வந்திருக்காரு. போலீஸ் ஸ்டேஷன் வந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. என்னுடைய மருமகள் வந்து நான் வசித்த வீட்டில் இருக்கட்டும் சொல்லி அப்படின்னு நான் கொடுத்தேன். ஆனால் இப்போ அந்த 50 லட்ச ரூபா மதிப்புள்ள அந்த வீட்டையும் வந்து அபகரித்தது மட்டும் இல்லாமல் என்னுடைய பேரனையும் வந்து இந்த மாதிரி கள்ளக்காதலுடன் சேர்ந்து கொலை செய்ய முயற்சி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல் நிலையத்தில் வந்து புகார் கொடுத்துருக்காங்க. ஆனால் போலீஸார் எந்த விதமான நடவடிக்கையும் அவங்க மேலே எடுக்காததால் ஆவேசமடைந்த ஸ்ரீதரும் அவருடைய தாத்தாவும் இனி நம்ம இந்த விஷயத்தை வந்து மீடியா கிட்ட கொண்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு செய்தியாளர்களை சந்தித்து தனக்கு நடந்த கொடுமையை வந்து செய்தியாளர்கள் முன்பு வந்து இந்த மாதிரி அந்த சிறுவனான லியோ வந்து தனக்கு நடந்த கொடுமைகளையும் தன்னுடைய அம்மாவுடைய தகாத உறவால் என்னென்ன கொடுமைகளை அனுபவிச்சேன் அப்படிங்கிற மாதிரியும் அவங்களால அவங்க வச்ச அந்த தீக்காயம் சம்பந்தமான உடலில் வந்து சட்டையெல்லாம் கழட்டிட்டு எங்கே பாருங்கள் எங்கெல்லாம் தீக்காயம் வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அந்த அடையாளங்களை எல்லாம் வந்து மீடியா முன்னாடி காட்டியிருக்காங்க. தற்போது இந்த விவகாரம் விஸ்வரூபம் எடுத்திருக்கு. இதுக்கப்புறமா போலீஸார் நடவடிக்கை எடுப்பாங்களா, என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.